Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலகத்திலிருந்து அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க சென்னையிலேருந்து. ஸோ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது போல் பல முக்கியமான வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணலன்னா பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை பண்ணுறது மூலமாக எப்போ நம்ம வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக் மற்றும் டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை பண்ணுற மூலமாக எப்போ வீடியோ போட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்துடும். ஸோ அலுவலக உதவியாளர் பணியிடம். ஸோ மொத்தம் 6 காலி பணியிடம் இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். 8th pass தான் இதுக்கு குவாலிஃபிகேஷன். மேக்ஸிமம் எவ்வளோ நாள் படிச்சிருக்கலாம். ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணலாம். எந்த ஊர் சேர்ந்த யாருனாலும் அப்ளை பண்ணலாம். வேலையிடம் சென்னை தான். இதுக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து, அதாவது 1/1/2019 கணக்குப்படி 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதிலிருந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் 30, பிசி எம்பிசி டிஎன்சி 18லேருந்து 32, எஸ்சி எஸ்சி எஸ்டிஏ 18லேருந்து 35. ஸோ நீங்கள் ஒருவேளை 10த்துக்கு மேலே படிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு உச்ச வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸர்வீஸ்மேன் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் உங்களுக்கு 53 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸர்வீஸ்மேன் பிசி எம்பிசி டிஎன் ஓசி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 48 வயசு வரைக்கும் பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருஷம் எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் 15,700லேருந்து 50,000. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த நோட்டீஸ் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக இருக்காது, அதனால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நல்லா ஒரு தடவை ரெண்டு தடவை நல்லா ரீட் பண்ணிவிட்டு எல்லா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த 6 காலி பணியிடம் யாருக்குன்னா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. So BC other than BC Muslim BC category சேர்ந்தால் முன்னுரிமை உள்ளவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. ஸோ அதனால் முன்னுரிமை உள்ள பிசி கேண்டிடேட் இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி கடைசியில் பாருங்கள், முன்னுரிமை இல்லாத பிசி கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஸோ வேறு பிசி முஸ்லீம் இல்லாத BC candidate, so pure BC candidate கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ எம்பிசி டிஎன்சி சேர்ந்த உங்களுக்கு ஒரு முன்னுரிமை அற்றவங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ அடுத்து எம்பிசி டிஎன்சி சேர்ந்த விமனுக்கு ஒரு வேலை இருக்குது. அடுத்து பிசி சேர்ந்த விமனுக்கு ஒரு வேலை இருக்குது. ஸோ பொதுப்பிரிவை சேர்ந்த விமனுக்கு ஒரு வேலை இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். விண்ணப்ப படிவம் இன்னும் கிடைக்கல. ஸோ விண்ணப்ப படிவம் skilltraining.tn.gov.in இந்த வெப்சைட்டை வெளியிட்டதாக சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் தெரியல. ஸோ வெளியிட்டோன்னே நம்ம அப்டேட் பண்ணிடலாம். நம்ம ஃபேஸ்புக்லாம் ஃபாலோ பண்ண சொன்னோம்ல. ஸோ நீங்கள் நான் இது அப்டேட் பண்ண உடனே அந்த ஃபேஸ்புக்கு டெலிகிராம் இல்லைனா நான் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் நீங்கள் விண்ணப்பத்தை டவுன்லோட் பண்ணிவிட்டு இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி வந்து Feb 15 2019. அதுக்குள்ளே நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்டு ஸ்பீட் போஸ்ட்டு அவங்களுக்கு அனுப்பிடணும். ஸோ அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுட்டு எல்லாமே தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்ட் போட்டு நம்ம வழக்கமாக எப்படி அனுப்புவோம், ஒரு A4 sheet கவரில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த தேவையான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் இணைச்சி இந்த அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு அனுப்பிடலாம். ஸோ அவங்க சொன்ன அட்ரஸ் வந்து இந்த நோட்டீஸ்லேயே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கே தெரியும். ஒரு வருஷமாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. கல்வி சான்று, சாதி சான்று, அதுக்கு பிறகு வயது சம்மந்தப்பட்ட வயது குறிப்பிடப்பட்ட ஏதாவது ஒரு சான்று, அதாவது டிசி, மார்க் ஷீட் இந்த மாதிரி. அதுக்கு ஒரு வேலை வாய்ப்பில் பதிஞ்சிருந்தீங்கன்னா அந்த சான்று, அதுக்கு பிறகு முன்னுரிமை இருந்துச்சுன்னா அந்த சான்று, ஸோ அதுக்கு ஒரு ஆதார், ஓட்டர் இந்த மாதிரி ஒரு ஐடி ப்ரூஃப் சான்று, இந்த மாதிரி ஒரு சில சான்றுகள் நீங்கள் எல்லாமே ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணணும் வித் செல்ஃப் அட்டஸ்டோட. ஸோ அப்ளிகேஷன் நமக்கு கிடைச்சோன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸ்புக், டெலிகிராம், சோஷியல் மீடியாவிலையும் நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கு அப்ளை பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அப்ளிகேஷனில் ஃபோட்டோ ஒட்டி அதுலேயும் சைன் போடணும். ஸோ இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஃபேஸ்புக், டெலிகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள்.